என்ன பிரச்சனை உங்களுக்கு? திருமாவளவன் அவர்களை நான் கேட்கிறேன், ஏன் என்ன சாதிவாரி சர்வே எடுத்தால் அதிகமாக பயன்பெறுவது யாருன்னா பட்டியலின மக்கள். ஆனாலும் ஏன் நீங்க வாயை திறக்க மாட்டீங்க? ஏன் ஒரு போராட்டம்? என்ன பிரச்சனை?
மண்டல் பரிந்துரையை நடைமுறைப்படுத்துவோம் என்று வி பி சிங் முடிவெடுத்த உடனேயே அவருக்கு ஆதரவளித்துக் கொண்டிருந்த பிஜேபி ஆதரவை திரும்ப பெற்றது. அத்துடன் நின்று விடவில்லை. அத்வானி தலைமையிலே மிகப்பெரிய ஒரு ரத யாத்திரையை நடத்தினார். அந்த ரத யாத்திரை யாருக்கு எதிராக? ஓபிசிக்கு எதிராக. உனக்கு இடஒதுக்கீடு கொடுக்க கூடாது என்பதற்காக பேரணி நடத்திய இயக்கம் பிஜேபி. பிஜேபிக்கு துணை போகக்கூடிய ஓபிசி தலைவர்கள் சிந்திக்க வேண்டும். ஓபிசி இளைஞர்களுக்கு கல்வியிலும் வேலைவாய்ப்பிலும் இடஒதுக்கீடு தரக்கூடாது என்று வீதிக்கு வந்து வெளியிலே போராட்டம் நடத்திய ஒரே கட்சி பிஜேபியும் ஆர் எஸ் எஸ் தான். இந்தியாவில் எந்த கட்சியும் கிடையாது. அன்றைக்கு வி பி சிங் பக்கத்திலே உற்ற துணையாக இருந்த தலைவர் ராம்விலாஸ் பாஸ்வான், ஒரு தலித் தலைவர். மண்டல் பரிந்துரை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்பதற்காக வலதுகரமாக இருந்து பக்க துணையாக இருந்து ஓபிசி மக்களுக்கான இடஒதுக்கீடு வழங்கியே தீர வேண்டும் என்று களத்தில் நின்றவர் தலித் தலைவர் ராம்விலாஸ் பாஸ்வான். மாயாவதி எதிர்ப்பு தெரிவிக்கவில்லை, ராம்தாஸ் அத்வாலே எதிர்ப்பு தெரிவிக்கவில்லை, கத்தி பத்மாராவ் எதிர்ப்பு தெரிவிக்கவில்லை, தமிழ்நாட்டில் விடுதலை சிறுத்தைகளும் எதிர்ப்பு தெரிவிக்கவில்லை. வரவேற்றோம். இந்தியா முழுவதும் அம்பேத்கர் இயக்கங்கள் ஓபிசி மக்களுக்கான இடஒதுக்கீட்டை வரவேற்றார்கள் என்பது வரலாறு. ஆனால் இந்தியா முழுவதும் ஓபிசி மக்களுக்கு இடஒதுக்கீடு தரக்கூடாது என்று எதிர்ப்பு தெரிவித்த இயக்கம் பிஜேபியும் ஆர் எஸ் எஸ். பிஜேபியும் ஆர் எஸ் எஸ் வெகு மக்களுக்கு, வெகு இந்துக்களுக்கு எதிரான கட்சி, ஓபிசி என்கிற இந்துக்களுக்கு எதிரான கட்சி. அன்றைக்கு அத்வானி தலைமையிலே வட இந்திய மாநிலங்களில் ரத யாத்திரை நடத்தப்பட்டது. அது ரத்த யாத்திரையாக முடிந்தது. அவ்வளவு பெரிய வன்முறைகள் நடந்தன. கல்லூரிகளில் இருந்தும் பல்கலைக்கழகங்களில் இருந்தும் ஃபார்வர்ட் கம்யூனிட்டிஸ், முன்னேறிய சமூகங்களை சார்ந்த, முன்னேறிய சாதிகளை சார்ந்த, குறிப்பாக பார்ப்பன சமூகங்களை சார்ந்த மாணவர்கள் வெளியிலே வந்தார்கள். அவர்கள் ஒரு நாளும் வெளியிலே போராட்டம் நடத்தியது கிடையாது. அவர்கள் கோரிக்கை பேரணி நடத்தியது கிடையாது. அவர்கள் ஒருபோதும் உண்ணாவிரத போராட்டம் நடத்தியது கிடையாது. ஆர்ப்பாட்டம் நடத்தியது கிடையாது. எந்த போராட்டமும் இல்லாமல் அவர்களால் எல்லா காரியங்களையும் சாதிக்க முடியும். முதல் முறையாக வீதிக்கு வந்தது, போராட்டம் நடத்தியது, பேரணி நடத்தியது, ரத யாத்திரை நடத்தியது, வன்முறை வெறியாட்டத்தில் ஈடுபட்டது எதற்காக என்றால் ஓபிசிக்கு இடஒதுக்கீடு கொடுக்கக்கூடாது என்பதற்காகத்தான். இப்போது சிந்தியுங்கள். ஓபிசி சமூகங்களை சார்ந்த தலைவர்கள் சிந்திக்க வேண்டும். ஷெட்யூல் காஸ்ட், ஷெட்யூல் டிரைப்ஸ் மக்களை எதிரியாக பார்க்க வேண்டுமா, அல்லது பிஜேபி ஆர் எஸ் எஸ் இயக்கங்களை எதிரியாக பார்க்க வேண்டுமா?